வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவினது அருள் மொட்டு என்ற பாடலில் நாம் ஒரு பாடலை சிந்திக்கலாம். பழிப்போரையும் வாழ்த்து என்ற தலைப்பிலே குரு தந்திருக்கக்கூடிய கவியை நாம் சிந்திப்போம். தூய்மை எனில் பழிச்செயல்கள் பதிவு நீக்கம். ஒரு மனிதன் தூய்மை அடைவதாக இருந்தால் அவனுள் இருக்கக்கூடிய பழிச்செயல் என்று சொல்லக்கூடிய தீய வினைப்பதிவுகளை அவன் நீக்கும் போது அவன் தூய்மை அடைவான் என்பதை கூறுகிறார். துன்ப அனுபவமாக இயற்கை நல்கும். இதை நாம் கேட்டு தூய்மை செய்வது இல்லை. இயற்கையாகவே நம்முள் இருக்கக்கூடிய தீய பதிவை நீக்கம் செய்யும் போது நமக்கு சில துன்ப அனுபவங்களை தந்துதான் நீக்கும் என்பதை குரு அவர்கள் கூறுகிறார். ஆய்வு அதற்கு அகத்தே நிற்க. நாம் இந்த ஆய்வை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அகத்தவம் ஆற்றி அந்த அகத்துக்குள்ளே நாம் நின்றால் அறிவு ஒளியில் அறிவு பிரகாசமடையும். அந்த பிரகாசத்தில் அறத்தின் நெறி விளங்கும். தர்ம செயல்கள் எது, அறநெறி வாழ்வு என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வதாக இருக்கும். ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற இந்த மூன்றும் சேர்ந்தது அறநெறி என்று குரு கூறும் அந்த அளவிலே நாம் என்னெல்லாம் செய்திருக்கிறோம் என்று சிந்திக்கும்போது அதற்கு முரணாக நாம் ஏற்ற அனைத்தும் நமக்கு துன்பமாக வந்திருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதாகவும், தேய்வு பெறும் பலவினைகள் இதை உணர்ந்தால், இந்த உணர்வை நாம் பெறும்போது அகத்தவம் இணைந்து செய்யும்போது நமக்குள் தேய்வு பெறும் தீய வினைகள் தேய்ந்து அழிந்து போகும். நாம் தூய்மை அடைவதாக நம்மை மாற்றும். இந்த செயல் திருவிளையாடல் குறிப்பே. அது இறை செயலாகத்தான் மலர்ந்து நம்முள் பதிவு நீக்கம் பெறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளும்போது அன்பர்கள் தூற்றல், நம்மை பிறர் தூற்றுவதை நாம் எண்ணும்போது நம்முள் இருக்கக்கூடிய ஒரு தீய பழிச்செயல் பதிவை இவர் நீக்குகிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்வதாக அதை தெரிந்து கொண்டபோது இது இறைவனுடைய திருவிளையாடல்தான் என்பதை நாம் புரிந்து கொள்வதாக நம் உள்ளத்தில் ஓய்வு உள்ளத்தில் கொண்டு அந்த பழிச்செயலை நமக்கு செய்தவரை வாழ்த்தி வாழ்த்தி, நீங்கள் என்னை தூய்மை செய்வதற்காக இந்த இடர்பாடை எனக்கு கொடுத்தீர்கள், நீங்கள் நீடு இனிது வாழ வேண்டும் என்று அவர்களை நம்மை வாழ்த்தி வாழ்த்தி உளமகிழ்வை பழிப்போர்க்கு அவ்வாறு நம்மை பழிச்செயல் பதிவை நீக்கம் செய்வதற்காக நமக்கு துன்பத்தை தந்தவர்க்கு உளமகிழ்வை தருவதாக நம் வாழ்த்துதல் அமைந்தால், அவ்வாறு நாம் அவர்களுக்கு அந்த வாழ்த்துதலை அர்ப்பணம் செய்தால் நாமும் தூய்மை அடையலாம், அவர்களும் நலம் பெறுவார்கள். இதைத்தான் குரு அவர்கள் எதிரிகளை வாழ்த்துவதால் இரட்டிப்பு பலன் சித்தியாகும் என்பதையும் கூறியிருக்கிறார். எவ்வாறு என்று உணரும்போது நாம் நல்லவர், நமக்கே துன்பம் செய்வதாக வந்திருப்பவர் இன்னும் எவருக்கெல்லாம் துன்பம் இழைப்பதாக இருக்கிறாரோ அவரையும் திருத்தி விட்டதனால் அனைவரும் நலம் பெறுவார்கள் அல்லவா? நாமும் நலம் பெறுகிறோம், பிறரையும் நலம் பெறச் செய்வதாக நம் வாழ்த்து அமைந்திருக்கிறது. ஆக இரட்டிப்பு பலன் ஏற்படுகிறது என்று கூறும் இந்த சிந்தனையை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செய்யப்படுத்த அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.